எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது சைடில் வந்து மழை அதை ஏதாவது வந்தால் மறைக்கிறதுக்காக கண்ணாடி போட்டிருப்பாங்க இல்லையா? சில பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே இறக்கி விடுற மாதிரி இருக்கும் கண்ணாடி. நேற்று நான் திருப்பூர் ஒரு வேலையாக போயிட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வந்ததுனால பின்னாடி இருக்கிறவர் அந்த கண்ணாடியை டக்குன்னு இறக்கி விட்றாரு. முன்னாடி சீட்டில் இருக்கிற ஒரு சின்ன குழந்தை அது மேலே கை வச்சிருக்குது, கவனிக்கலை. திடீர்னு அந்த கண்ணாடி இறக்கி விட்டோடனே அந்த பொண்ணு கை மேலே வந்து கையை நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு. ஒரு நாலு வயசு இருக்கும் அந்த குழந்தைக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நாமளும் பஸ்ஸில் போவோம், நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு போவோம். அப்படி போகும்போது அந்த ஜன்னல் மேலே கை வைக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சப்போஸ் நாம் அந்த கண்ணாடியை கீழே இறக்கி விட்டாலும் முன்னாடி யாராச்சும் கை வச்சுருக்காங்களா அப்படின்றத பார்த்து எச்சரிக்கையாக இறக்கி விடுங்க. அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஓகே, முந்தா நேற்று ஒரு விடுகதை சொல்லியிருந்தேன் இல்லையா, ஊரெல்லாம் சுற்றுவான் வீட்டிற்குள் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்களுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. செருப்பு, வெஹிக்கிள்ஸ் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு வகையில் நீங்கள் சொன்னது சரியாக இருந்தாலும் கூட அதுக்கு உண்மையான பதில் என்ன? தேர். கோயில் தேர் பார்த்திங்கன்னா ஊரெல்லாம் சுற்றி வரும், எல்லோரும் இழுத்துட்டு வருவாங்க, வீட்டுக்கு முன்னாடி வரும், பட் வீட்டிற்குள் வராது. அதுதான் அதுக்கு உண்டான ஆன்சர். இன்றைக்கி உண்டான விடுகதை பொது அறிவுன்னு கூட எடுத்துக்கலாம். நம்ம இந்தியாவில் நம்ம அப்பா பேர் முன்னாடி இன்சிலாக வைப்போம். அதே மாதிரி அம்மாவுடைய பெயரை இன்சிலாக வைக்கக்கூடிய ஒரு நாடு இருக்குது. அது என்ன நாடு அப்படின்றத இன்றைய பொது அறிவு அல்லது இது கூட விடுகதைன்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? சரியான ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி பத்தொம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு மைவி த்ரேட்ஸ் தொடர்பான நேரடி லைவ் இருக்குது. We three தோழமைகள் டெலிகிராம் சேனலை விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். இன்றைய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிரவுண்ட் நம்பரை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா வரும். சில நபர்கள் இதை மட்டும் நான் விளம்பரம் பார்த்து அடித்தா போதுமா, எனக்கு கீழே இப்போ நான் இன்னொரு க்ரௌனை சேர்த்தேன், ஒரு டைமண்டு அல்லது ஒரு கோல்டு சேர்த்தேன்னா எனக்கு அந்த சீலிங் அமௌண்ட் ஆட் ஆகுது இல்லையா, அந்த அமௌண்ட்டு தன்னாலே ஆட் ஆகுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக அதுக்கு நிறுவனம் செவி சாய்க்காது. உங்கள் சீலிங் அமௌண்ட்டு அது அஞ்சு ரூபா இருந்தாலும் சரி, ஆயிரத்தி எட்நூறுரூவா மாறினாலும் அந்த ஃபுல் அமௌண்ட்டை நீங்கள் விளம்பரம் பார்த்து தான் ஏர்ன் பண்ண முடியுமே தவிர, நீங்கள் ஜாயின் பண்ண அந்த பிளானுக்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் விளம்பரம் பார்த்து ஏர்ன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே வர நபர்கள் மூலிமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சீலிங் அமௌண்ட்டை விளம்பரம் பார்க்காம கண்டிப்பாக ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லை. ஏன்னா நிறைய நபர்கள் இந்த கொஸ்டினை கேட்குறாங்க, ரொம்ப நேரம் அடிக்கிற மாதிரி இருக்குது சார், அது அந்த கமிஷன் அமௌண்ட்டு ஆட் ஆகிற மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா வர சீலிங் அமௌண்ட்டு நம்மளுக்கு ஆட் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வரவே வராது.
ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா நிறுவனத்தினுடைய நிறைய பொருட்கள் வந்து வரப்போகுது. ஸோ அது சார்ந்த விளம்பரம் தான் நிறைய வரப்போகுது. அதெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்கணும், அதை வாங்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த கேப்ஸ் அடிக்கிற சிஸ்டமே வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்ம எப்பயுமே மைவித்ரேட்ஸ் நிறுவனத்தில் கடைசி வரைக்கும் விளம்பரம் பார்த்து கேப்ஸ் அடித்து தான் நம்மளுடைய சீலிங் அமௌண்ட்டு எதுவாக இருந்தாலும் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். நேரம் இன்மை காரணமாக இந்த வீடியோவை சின்னதாக முடிச்சிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் வந்து நேரடி கலந்தாய்வில் சந்திக்கலாம். புதிய நபர்கள் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். மேலும் புதிய நபர்கள் ஏதாச்சும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவித்ரேட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவித்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.